நோம்புனாலே ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு அந்த மாதிரி நிறைய நிறைய பாரம்பரியம்லாம் இருக்குது. நம்ம வீட்டு முறைப்படி நம்ம எப்படி கும்பிடுவோம்னா, ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் வந்து பிள்ளையாரை வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து வெள்ளைப்பாகு வந்து காச ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா வந்து அதிரசம் சுடுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படி சொல்லிட்டு தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இருக்கிறதுலே ரொம்ப வந்து சிம்பிள். அந்த பாகு மட்டும் நம்ம வந்து நல்ல பதத்துக்கு வந்து காய்ச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம தான் ராஜான்ற மாதிரி தான் இருக்கும். நானே வந்து போன வருஷம் தான் வந்து கற்றுக்கினே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இந்த வருஷம் அதிரசம் பார்த்திங்கன்னா வந்து அல்டிமேட்டாக இருக்குது. எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து பாவு காசுறது, ஒருத்தர் வந்து உருண்டை பிடிச்சி வா அதுக்கப்புறம் அதிரசத்தை தட்டி கொடுக்குறது சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ஒரு ஒரு வேலையை ஷேர் பண்ணிக்கணும். அப்போ தான் ஈஸியாக முடியும்னு. அதுக்கப்புறம் சுழியம் வடையெல்லாம் சுட்டு நாங்கள் வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போவோம். நோம்பு கயிறு அதெல்லாமே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டா தான் எங்களோட நோம்பு வந்து முழுசாக வந்து முடிஞ்சதாக வந்து அர்த்தம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ.